ஒன்றல்ல இரண்டெல்லாம் ஒரே அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஒன்றல்ல இரண்டெல்லாம் ஒரே பாட்டு ஒன்பது வழியா வேண்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூத்தலூர் பசியப்ப போனா காரைக்குடி செல்ல கரை வருத்தனோடு முதலாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடிகள். இரண்டாவது பெறுவதற்கு நேரப்பட்டு வாழைக்கிறது வைத்தியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடிகள். போடுப்பா போடுப்பா முன்னாடி போற பைக் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வேணும் வைத்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அமர்நாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமாரா, கூத்தலூர் பசியப்ப போனாரா, வலசை பொன்னலி ரமணா. ஒன்றல்ல எங்களை வீட்டுக்கு பாப்பா தம்பி வீட்டுக்கு வந்து கத்த விட போதாமா, அவ்வளவுதான் நான் சொல்லிடுவேன். முன்னாடி போய் பைக் போப்பா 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 தம்பி போயிடா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வழியா. வலது பக்கம் பஸ் நிற்கிறது, ஓட்டாளி போனா. முதலாவதாக நேரம் பற்றி வேலைக்கு வேண்டி வைத்தியா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வளர்ந்த பொன்னலையம்மன் முனாய். மூன்றாவதாக கூத்தலூர் சேர்ந்த தம்பி பைக்கார டேய் தம்பி வந்துடா. கூத்தலூர் சேர்ந்த புதிய போனார் காரைக்குடி சேர்ந்த கருவன் தான். நான்காவதாக முதலுக்குமார் கல்லம்பட்டி சின்ன தம்பியா, பாகனூர் முத்து இல்லப்ப சாமிதுரையா, பவட்டாங்குடி நீலூசா, தூத்தாமலை திருவியமா, கோட்டநத்தம்பட்டி வேலசாமியா, தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையாவா, புதுச்சிக்காம்பட்டி அருமையாவா, சுந்தரேந்தல் கோகுல் ராஜா. பைக் போயா முன்னாடி போற பைக் போயா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடியா. தம்பி நீ சைட்ல வர பைக் யாரும் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் என்று வலசை பொன்னலையம்மன்.
ரெண்டையும் விட்டுருமா?
இரண்டாவதாக நகரம்பட்டி வேலைக்கு வைத்தியா.
ரெண்டு விட்டுருமா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியா, பாவனூரியா, தூத்தானுவேலா, கோட்டநத்தம்பட்டியா, தனியாமங்கலமா, புதுச்சிக்காம்பட்டியா, சுந்தரநேந்தலா. ஒன்பது வடியா. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடிக்கு அம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு தம்பி சைட்ல வர பைக் யாரியா முன்னாடி வந்துருயா. ஒன்பது வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலை அம்மன்.
என்னடா
இரண்டாவதாக நேரம்பட்டி வேலைக்கு வைத்தியா.
அங்கே என்ன மாடு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் புசியப்ப போனாரா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, காரைக்குடி கரு வருத்தனா, பாகனேரி முத்து தம்பி போய் போய் முன்னாடி முன்னாடி போய் ஒரு பேரு பேரு முன்னாடி வந்துரு.
ஓடி ஓடி லேட்டாக ஓடிக்கோ.
நீ பேசாம இங்க பாருங்க. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோவிலுடைய பூச்சொரிதல் விழா ஒன்பது வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டைக்கு வருகிறோம்.
அவனை நிப்பாட்டுறாங்கடா. ஆ
வண்டி வந்து சும்மா பந்தயத்தாங்க மாடு ஓட்டு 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 தான் உள்ள பைக்கு வந்து போறியா? இருபத்தெட்டு வருஷத்துக்கு போறியா? ஒன்பது வெடி. அப்போ என்ன என்னடா அது? போறா குறுக்கு போங்கடா தம்பி, இந்த பைக் யாரு முன்னாடி போற? போடுப்பா போடுப்பா போ ஓட்டாளி போடா. நீ போய் போற, நீ முன்னாடி என்ன கம்பு கம்பு ஓட்டு போடுற, போடா. நீ போடா போல போடா. ஓட்டாளி இருந்துகிட்டு நீ எல்லாம் பார்க்காத வந்து போக வேண்டும். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னழகி அம்மன் துணை. இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் கொச்சியப்ப கோனாரா, காரைக்குடி கவி வர்த்தனா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா. தம்பி தம்பி நீ வந்துட்டா நம்மளுக்கு மாறு தம்பி.
ஓடி ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் குச்சியப்ப கோனாரா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, காரைக்குடி கவி வர்த்தனா, தீர்காநகர் திருவியமா, கோட்டகத்தம்பட்டி வேலுச்சாமி நீலா தனியாமங்கலா, பொன்னாச்சி கருப்பையாவா, புதுச்சிக்காம்பட்டி அனன்யாவா, சித்தர் நந்தர் மோகன் ராஜாவா.
ஒன்பது வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோயிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியம்மாட்டு பட்சத்தில் ஒன்பது வடிகள். ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னலையம்மன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா? ஒன்பது வடிகள் இரண்டு வடிகள் தனியாக. ஓடுப்பா, போப்பா தம்பி, பைக் போப்பா, பைக் போப்பா தம்பி, பைக் போயிருங்க. யார் இந்த புல்லட்டு உனக்கு இருக்கா புல்லட்டுப்பா? ஓட்டாளி புல்லட்டு வேற அநியாயம் பண்ணுங்க போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு போடுவா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி பைக் போகும் தம்பி, தம்பி இந்த சிங்கிள் வண்டி யாரும் போயிருங்க. ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோயிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி விதத்தில் ஒன்பது வடிகள்.
இடம் தான் விட்டுருங்க பாஸ்.
ஒன்பது வடிகளிலே வேண்டுவா இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னலையம்மன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியா. வேலைக்கு போற ஆள்லாம் போயிருங்க போய், வேலைக்கு போற ஆள்லாம் போயிருங்க போ. அந்த வண்டியில விடுங்க. வேலைக்கு போற ஆளுகளை விட்டுங்க, வேலைக்கு போயிட்டு வருங்க. தம்பி இந்த பின்னாடி வர பத்து சட்டை வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சுந்தரநந்தல் கோவில் ராஜாவா, கூத்தலூர் கொசியப்ப கோனாவா, காரைக்குடி கரிவர்த்தனா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, தீர்த்தான்வயல் திரவியமா, கோட்டநத்தம்பட்டி வேலுசாமியா, தனியாமங்கலம் கொண்டாச்சி கருப்பையாவா, புதுச்சுக்காம்பட்டி அனன்யாவா? ஒன்றல்ல இரண்டுல ஒன்பது வடியா. ஒன்பது வடிகள் இரண்டு வடிகள் தனியாக. அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு வெள்ளச்சட்டை உனக்கு என்ன? அது யாரு இங்க பார்ப்பா? அந்த வெள்ளச்சட்டை யாரு? ரெண்டு மாடு வாங்கி முன்னாடி வா, அப்பதான் தெரியும் நான் வருதான். ஒன்பது வடிகளில் இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னலையம்மன். இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா. இரண்டு வடிகள் தனியார்.
சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோவிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வடியா என்பதுவா.
ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், வலசை பொன்னலையம்மன், ஓட்டுநர் சாதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா, ஓட்டுநர் சாதி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி அந்த முகமாடு பின்னாடி ரெண்டு பேரும் பைக் வருவாரு. வீடியோவா? போட்டா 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 போட்டா. ஒன்பது வண்டிகளிலும் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காளையா, அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, நகரம்பட்டி வாலுக்குவேலி வைத்தியாவா? சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோவிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலும் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், வலசை பொன்னலை எம்மன் துணை. இரண்டாவதாக நகரப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற
என்ன வேகம்? ஓகே ஓகே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னல் ஐயம்மன் துணை.
அது சைடில் போங்க போ. முன்னாடி போமா? ஆ ரெண்டே கால்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நேரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியாரா? ஓட்டாளி என்ன சொல்றாங்கன்னா அச்சு பரிசிருக்கோ அச்சு பரிசிருக்கோ அச்சு பரிசிருக்கோ. முதல் பரிசு பெறுவதற்கு
இன்னும் கொஞ்சம்டா. ஸ்லோ ஸ்லோ.
கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க, அது பின்னாடி அந்த பக்கத்துல போயிட்டு இருக்காரு. என்னப்பா அப்படி அடுத்தது கோரிக்கை நல்லா தள்ளி வச்சுக்கோங்கப்பா. தம்பி மாவு பக்கத்து கிளம்பியா மாடு மாறுவையா தம்பி போயிட்டு வந்துடுறியா? ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளோட்டு போய் ஒரு ஆள் பிடிச்சிருங்க. முதலாவதாக மணியபுரம், இரண்டாவதாக நாரம்புரம். போடுப்பா தம்பி. டேய் ஏனுக்கு வெளியூர் நீ என்னடா இப்படி இருக்கிற? மூன்றாவதாக கோட்டை நான்காவதாக சுந்தர், ஐந்தாவதாக ஆனந்த் ஓட்டுவார்.
கூடி சுத்துவோமா? ஏன் பாசு கூடி சுத்துவோமா?
தம்பி பைக்ல பைக்கில் விட்டுறியா?
போமா. ஒரு தான் கொஞ்சம் கிடச்சிருக்கோம். ஒரு தான் கொஞ்சம் கிடச்சிருக்கோம்.
எதுக்கு வர்ற பூங்கு வர்ற என்னடா தயவு கட்டுக்கிற? அஞ்சு வயசுக்கு பைக் வர்றா என்ன தயவு பண்ணுங்களா? ஏன் வருவா? முதலில் ஒருவருக்கு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா, மூன்றாவதாக கூட்டத்தை வேலுச்சாமி நினைவாக தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா, நான்காவதாக சுந்தர் வேந்தர் கோவில் ராஜா. ஒன்று இல்லை இரண்டல்ல நடைபெற்று
இந்த வளையோட தூக்கி எடுத்துக்கிறேன்.
தம்பி போய்கொண்டு யாரும் போடுப்பா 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 சிறுத்தா வாங்க மாடு வந்துச்சு. தம்பி இந்த மஞ்சள் போய் யாரு வந்துடுங்க பைக் போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மணியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வளர்த்த பொன்னலையம் மந்துராய். இரண்டாவதாக நேரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைக்க தம்பி இந்த பைக் யாரு வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி நினைவாக பொன்னாச்சி கருப்பையா. ஒன்றில் இரண்டுல ஒன்பது அடியார். ஒன்பது தம்பி பைக் போறியா, பைக் போறியா? ஒன்பது வடிகளில் மூன்று வடிகள் தனியாக. ஆச்சா போடுப்பா போடுப்பா. ஏய் தம்பி நீ போடுகிறது இந்த கம்ப ஆனந்த ஓட்டுற மாதிரி யாரு பேர் சொல்லிட்டு ஓட்டாளி ஆனந்தமே வருவதா? நாலாவது வராரு. தம்பி பைக் வந்துருங்க. தம்பி தலைப்பு யாரு? பைக் வந்துருங்க.
பேசலாம்.
பைக் போருங்க, பைக் போருங்க.
போங்க போங்க போங்க. ஏன் ஓட்டுறா இங்கே? பின்னாடி காட்டணும்ல.
தம்பி என்னடா அது, என்னடா வந்தது? அஞ்சு படுக்கு அஞ்சு படுக்கு அஞ்சு படுக்கு. முதலில் ஒரு தம்பி வீடு வாங்க மாடு சோப்பட்டியில் உட்காந்துருக்கேன். இதே சோப்பட்டியில் உட்காந்துருக்கீங்க.
போமா?
மணிக்காலை மூன்றாவதாக ஆனந்த ஓட்டாளி வருவலா கேட்க வேண்டிய ஆனந்த
காட்ட மாட்டேங்களா?
ஒன்பது வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா
<laughs>
இருக்கிறது.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா ஓட்டுநர் சாதி ஆனந்தா. ஒன்பது வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கொஞ்சம் தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்கயா. எட்டு பஸ் ஓரங்கடி முன்னாடி போற பைக்கு அருணாச்சலம் பைக்கு என்ன நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு என்னன்னு தெரியல. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நேரம்போட்டு முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காப்பட்டி அனன்யா. வரட்டு வரட்டு வேண்மையா வரட்டு வரட்டு. இந்த புல்லட்ல யாரு புல்லட்ல அடுத்த செட்ல நீ முன்னாடி வரும்போது வேணும் வீடியோ பக்கம் உள்ளதான் வரணும். போடுப்பா போடுப்பா பைக் போங்கப்பா பைக் போங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வைத்தியா.
அங்கிட்ட அங்கிட்டு வச்சுருமா? இடம் அங்கிட்டு வச்சுக்கலாமா?
மூன்றாவதா மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி. நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா.
சரி ஓகே.
ஐந்தாவதா சுந்தர் என்ற கோவிலராஜாவா, பாகநேரி முத்து எர்ரப்ப சாமி துணையா, பதினெட்டாங்குடி நீலேசா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, கூத்தலூர் பெசியப்ப கோனாரா, காரைக்குடி கரி வன்சனா. தம்பி தம்பி பைக் போடுறா. ஏ அரை வந்துட்டுட்டா போடுறா. ஒன்பது வெடியில் மூன்று வடிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி அருள்மிகு மொத்தகடி நாச்சியம்மன் கோயிலுடைய பூத்தெறிதல் விழா பந்தயம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு போடுவா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மாள். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. மூன்றாவதா மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக கனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா. நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா. கொஞ்சம் தம்பி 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 அந்த பட்ட பட்ட பைக் யாரையா? அட வந்து தொலைங்கயா, என்னையா உங்களோட வாங்கயா தம்பி. வேறு முன்னாடி போய் சொல்லி எல்லாரையும் எல்லாரும் முன்னாடி வந்து தம்பி வேணா தம்பி வாங்க தம்பி தம்பி முன்னாடி வந்து கோச்சுக்கிறாயா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
அங்கிட்ட அங்கிட்டு வச்சு
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியாவா? தம்பி அந்த பச்சை சட்டை வாயில என்ன வருஷத்துக்கு கொல்கட்டா வந்து அமைப்பாள பைக்கு வருத்தா இன்னொரு பஸ் யூடியூப்ல பார்த்துக்கிட்டுங்களா? ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மாள். இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியார். தம்பி பைக்கு யாரும் உள்ள வந்துடக்கூடாது, அஞ்சு பரிசு இருக்கு.
ஓடி ஓடி
மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக தனியாமங்கலம் பொன்னாட்சி கருப்பையா. தம்பி இந்த பைக் யாரு பேரு இல்லையா?
வாயா, அவர் முன்னாடி போய் வாயா, முன்னாடி வாயா. போடுப்பா போடுப்பா. ஏய் மல்லாட்டு மல்லாட்டு போய் உள்ள ஊருக்கு வந்துடுறாங்க. முதல் பரிசு பெரு போடுப்பா, வேண்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நேரம் பற்றி வாலுக்கு வேறி வைத்தியா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மீண்டும் முதலாவதாக வலசை பொன்னலையம்மான். தம்பி புல்லட்டு, ஏன்டா இப்படி பண்றிய, என்னடா இப்படி பண்றிய? இருநூறு ரூபா பெட்ரோல் தேவையாடா? நல்லா போய் புரோட்டாவும் கறியும் சாப்பிட்டு போவான். ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல லாரி நிற்குது. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னலையம்மன் துணை. இரண்டாவதாக நேரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நேரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா. சாரதிகளே உள்வளைவு வளைவு வளைவு வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுட்டான்பட்டி மணி காளையா கோட்டையூர் கணேசனா. மீண்டும் முதலாவதாக ஐயா ஹெல்மெட், ஏ ஹெல்மெட் பறந்து போறா போடுப்பா போடுப்பா போடுப்பா. சாரதிகள் கவனம் வலது பக்கத்துல பஸ் நிக்குது. சாரதிகள் கவனம் வலது பக்கத்துல பஸ் நிக்குது. தம்பி அந்த ரெண்டாம் மணி பின்னாடி ஒரு பைக் யாரு வெளியே வா. சரி ஓகே, அந்த பைக் ஏன் போடுது. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு நேரம் பற்றியா அவனியாபுரமா? வேன்முருகா வேன்முருகா தம்பி பைக் வந்துடுறா பைக் வந்துடுறா பைக் வந்துடுறா. ஏ பைக் பைக் நிப்பா.
பைக்கு.
வேன்முரு வேன்முரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி பைக் வந்துடுறா. தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக்கு நிப்பாட்டிடு. ஏய் அந்த பைக் நிப்பாட்டுறா அவனை, பைக் நிப்பாட்டுறவனை ரெண்டு பேரும் வர மாறா நிப்பாட்டுறவனை பைக் நிப்பாட்டுறியா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மீண்டும் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீடியோ வந்துறியா? என்னடா இப்படி பண்றீங்க? உங்களையும் கட்ட வேண்டியதா இருக்கு. பைக்கத்தையும் கட்ட வேண்டியதா இருக்குன்னா வீடியோவும் கட்ட வேண்டியதா இருக்கு. மீண்டும் முதலாவதாக வலசை பொன்னுலையம்மா.
விட்டுரு பாச மூணு அப்படி காமிச்சிருமா? ஒருத்தர்
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டி ஓட்டுக்கிறாங்க. இரண்டாவதாக நாரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா.
கடந்தா விட்டுரு பாஸ் போட்டு.
மூன்றாவது பிறகு கோட்டநத்தப்பட்டி சாரதி வேலுச்சாமியா. நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா.
கிடச்சி போச்சு. அப்புறம் என்ன? ஆ நானும் கரெக்டாக இருக்க மாட்டேன் சீனு. ஆ நல்லா இருக்கும்.
எழுத்தாப்புல யாரும் எழுத்துக்கிறீங்களா? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஜூம் பண்ணி
வலசை பொன்னிலையம்மன் துணார்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம்
ஏன் ஓடி போடு.
அரியாமங்கலம் தென்னாட்சி கருப்பையா. நான்காவதாக மதுரை மாவட்டம் கோட்டக்காப்பட்டி பொண்ணு அனன்யா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். வலசை பொன்னலை எம்மா ஓட்டி வருந்த சாதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் பட்டிய. இரண்டாவது பெறுவதற்கு நகரம் பற்றி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா ஓட்டு வருந்த சாதி மணிக்காலாய். மூன்றாவதா மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமியா, மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யாவா? நல்லா வரங்கடிக்க, நல்லா வரங்கடிக்க, என்ன கொடுக்க வெளியில போயிடும். நல்லா வரங்கடிக்க, நல்லா வரங்கடிக்க. கொடிய வாங்கிக்கோங்கப்பா, கணேசன் கொடிய வாங்கிக்கோங்க, கொடி வாங்கினாரு. இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. இரண்டாவது தினை தட்டிச்சு நம்முடைய நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா ஐயமுத்தான்பள்ளி மணிக்காலை. கொடிய வாங்கிருங்க. கல்பா மாடு வருது. எப்ப வீடியோ இருக்கிற கவனமாடு, வீடியோ இருக்கிற கவனமாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது சுந்தரவேந்தல் கோகுல் ராஜா, சுந்தரவேந்தல் கோகுல் ராஜா. நான்காவது பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி, ஐந்தாவதாக நாகப்பன்பட்டி பாரதி.